ஹாய், நான் தாங்க உங்கள் தினேஷ், நாகூர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மீனை வச்சு ஒரு சுக்காங்க. இது வந்து ஒரு கேரளா ஸ்டைல் ரெசிபி. இதை நான் யார்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன்னா, என் கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு கேரளா மாஸ்டர் அடிக்கடி செய்வாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆள். ஃபிஷ் வெரைட்டிலாம் அட்டகாசமாக செய்வார். அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட ரெசிபி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு 6.5 கிலோ மீன் அதுலேருந்து கட் பண்ணி வாங்கியிருக்கோம். இதோட ஃப்ளெஷ் தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் இதில் சுக்கா செஞ்சோம்னா அட்டகாசமாக இருக்கும். வாங்க, அது எப்படி செய்கிறோம், எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்த்துடலாம். இந்த மீன் சுக்காக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அது என்னன்றதை பார்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு 7 பச்சை மிளகா, பூண்டு வந்து ஒரு சின்ன பூண்டாக இருக்குது, அதனால் ஒரு 20-25 பல் எடுத்துருங்க. நைஸாக அரைச்சிருங்க. அம்மியில் அரைச்சாலும் சரி, மிக்சியில் அரைச்சாலும் சரி. மஞ்சத்தூள் பூசி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிங்க. இதுக்கு எண்ணெய் தான் ரொம்ப முக்கியம். சும்மா ரெண்டே ரெண்டு வெந்தயம், நல்லா ஓரளவுக்கு சீரகம். இப்போ நல்லா பொரியட்டும். ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம், பொடியாக நறுக்கி. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகு, பச்சை மிளகா, பூண்டு இதை கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டோம். தண்ணி ஊற்றி லூஸாக போயிடுச்சு. முடிஞ்ச அளவு திக்காகவே அரைங்க. நல்லா பெரட்டுங்க. செத பெருத்த மீனாக இருக்குல்ல, இவ்வளோ காரம் இருந்தால் தான் அது வந்து நல்லா ருசியாக இருக்கும். இந்த அளவு கல் உப்பும் சேர்த்துக்கலாங்க. நல்லா திக்காக கரைச்ச புளி கிட்டத்தட்ட இந்த டம்ளர் அளவுக்கு ஊற்றுறேன். பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் மீன் அடுக்கி வச்சுங்க. பார்த்தீங்களா, இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இப்போ இந்த மசாலாவை எடுத்து அந்த மீன் மேலே போட்டு இப்படியே எல்லா மசாலாவும் எடுத்து போட்டுருங்க. இப்போ அந்த கடாயில் இடம் பத்தலை, அதனால் இன்னொரு கடாய்க்கு மாற்றிக்கிட்டேன். இதுலேயும் ஆகுது, அதுலேயும் ஆகுது. ரெண்டு பக்கமும் பெரட்டி பெரட்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் நிதானமான தீயில பொரிஞ்சிச்சுன்னா நல்லா அந்த காரம் உப்பு எல்லாத்தையும் இழுத்துரும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பொறுமையாக அப்படியே சிம்லேயே வதங்கணுங்க. இவ்வளோ நேரம் வதங்கி கூட மீன் வந்து கறி மாதிரி அப்படியே உடையாமல் இருக்கு பாருங்க. நல்லா காரசாரமான ஒரு மீன் சுக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே முழுசாக இருக்கு பாருங்க மீன். இந்த மாதிரி தாங்கக்கூடிய ஸ்ட்ராங்கான மீனில் பண்ணுங்கள், நல்லா வரும். கடைசி வரைக்கும் இது என்ன மீனுன்னு சொல்லலையேன்னு கேட்காதீங்க. அந்த அக்கா என்கிட்ட கொடுவா மீனுன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. இது கொடுவாவோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நல்ல பெரிய மீன், ஸ்ட்ராங்கான மீன், அது மட்டும் எனக்கு தெரியும். ஆவி பறக்க பறக்க பாருங்கள், மீன் கொதிக்குது. மீனா கறியாங்கிற மாதிரி இருக்குது. எங்கள் வீட்டு உங்கள் வீட்டு காரம் இல்லைங்க, அப்பேற்பட்ட காரம். ஆனால் அவ்வளோ காரமும் இந்த சதையான மீனுக்கு தெரியவே இல்லை. தேங்காய் எண்ணெய் மிளகு ஃப்ளேவரோட ஒரு அட்டகாசமான மீன் சுக்கா ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.